கவியரங்கத்தின் நடுவிலே ஒரு கதையரங்கமும் நடைபெற்றது. அதே மாதிரி இங்கே கொஞ்சம் கருத்து சுதந்திரம் வழங்கப்படுகிறது. ஸ்ட்ரிக்டாக சொன்னவங்கனாலும் அப்பப்போ நாம் கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் கொஞ்சம் அப்படியே இடம் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்முடைய தங்கை ஆசுகவி இனியா அவர்கள் பெங்களூரு வாழ் மக்களுடைய இணைப்பையெல்லாம் சேகரிக்கிறது என்பதை பற்றி ஒரு சின்ன கருத்து சொன்னாங்க. அதற்கும் நாம் இடம் கொடுத்தோம். அதையும் சொல்லி சொல்லி சொன்னாங்க. அது இப்படி கவிதை மட்டுமல்ல, நாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னால் கூட, கடுமையாக சொன்னால் கூட எல்லாவற்றுக்கும் இடமளிக்கிறோம் என்பதையும் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்து இன்று நமக்கு கருத்துரை வழங்குவதற்காக வந்திருப்பவர் ஐயா அனலேந்தி அவர்கள். அவர் பார்த்தாலே தெரியுது ஞானப்பழம் என்று. அவர் ஒன்று ஞாபகம் வச்சுங்க, நம்ம சாமியார் போன்ற தோற்றத்தை உடையவராக இருக்கிறார் தவிர அவர் போலி சாமியார் அல்ல, நல்ல சாமியாரும் அல்ல, நல்ல குணம் படைத்த நல்ல மனிதர். அவர் தோற்றத்தான் அப்படி வச்சுக்கிட்டு இருக்காரே தவிர கொஞ்சம் உலக பந்தங்களிலிருந்து விலகி இருக்கிறார். குடும்பத்தோடு இல்லை இல்லையா? குடும்பமும் இருக்கிறது, ஆனால் இப்பொழுது அந்த குடும்பத்தை எல்லாம் விட்டு விலகி இந்த தெய்வ தொண்டிலே இணைந்திருக்கிறார். அவரை பார்த்தா நாமெல்லாம் நினைப்போம் குடும்பமே இல்லைன்னு நினைப்போம். குடும்பம் இருக்கிறது, ஆனால் அந்த குடும்பத்தோடு இணையாமல் இப்பொழுது இறைப்பணியிலே தன்னை அர்ப்பணித்து கொண்டு இந்த மாதிரி வாழறது ரொம்ப கஷ்டம். இருக்கின்ற குடும்பத்தை விட்டு விட்டு இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். திருநீலகண்டராலேயே முடியலை, அவர் கடைசி தான் முடிஞ்சது. அந்த மாதிரி ஒரு அருமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, கவிதை ஒரு நூல் நடத்தி கொண்டிருக்கிறார் அவர். அதுக்கு பேர் என்ன?
கவிதை தாகம். கவிதை தாகம்.
கவிதை தாகம் என்ற ஒரு நூல். அதில் நாம் கவிதை எழுதலாம். அத்தனை கையெழுத்து பிரதிகளாக சேர்த்து அதனை நூலாக மாற்றி அதை அப்படியே பிரிண்ட் போட்டு கொடுக்குறாரு. அதை பார்த்தீங்கன்னா எல்லாமே எழுத்து வடிவிலே கையிலே எழுதப்பட்டதாக இருக்கும். அப்படிப்பட்ட அருமையான மனிதர், மிகச்சிறந்த மனிதர், நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர். ஒரு மனிதன் நம்ம சிறந்த குணம்னு சொல்லுவோம், பணக்காரர் என்றோ அல்லது படித்தவர் என்றோ சொல்வதில் மட்டுமல்ல, மானிடம் என்பது நல்ல குணங்களை, நல்ல மனிதத்தன்மை உடையவர்களை குறிப்பிடுகிறது. அந்த மனிதத்தன்மைகளுக்கு மானிடத்திற்கு இலக்கான ஐயா அனலேந்தி அவர்களை இன்று கையில் அனலேந்தி வரும் அந்த ஆண்டவன் போல அவருடைய கருத்துக்களை அருள் மழையாக பொழிவார் என்று கூறி அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். வாருங்கள் ஐயா, தங்கள் கருத்து மழைகளை பொழிவீர்களாக என்று கூறி வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
தமிழ் இலக்கியம் மிக மிக ஆழமான ஒன்று. அந்த இலக்கியத்தில் ஐங்குறுநூறு சங்கத்தமிழ் ஐங்குறுநூறை குறித்து சில பாடல்களை சொல்லி என்னுடைய கருத்துரை சொல்கிறேன். முதல்ல இலக்கியம் என்பது ஒரு மொழியின் வசந்த கால உயர் இன்பம். இலக்கியம் என்பது உயர்ந்தது. அது ஒரு வசந்த காலம் மாதிரி நமக்கு எப்பவுமே மனசில் ஒரு உயரிய இன்பத்தை கொடுக்கும். எளிமையாக சொன்னால் நமது மென்மையான உணர்வுகளுக்கு மகிழ்வும் நெகிழ்வுமான நரம்புகளை பஞ்சிதழ்களால் ஒட்டி கொடுப்பது போல் மனதுக்குள் ஒத்தடம் கொடுப்பதுவே இலக்கியம். கரடுமுரடான எண்ணங்களையோ வன்முறை வரிகளையோ ஏற்படுத்தாமல் மானுடத்தை, மனித நேயத்தை வளர்க்கிறது மகத்தான இந்த இலக்கியம். இந்த இலக்கியம் நமக்கெல்லாம் ஒரு கிரியா ஊக்கி போல், இன்பத்திற்கான கிரியா ஊக்கி. நமது செம்மொழி தமிழில் சங்க இலக்கியம் ஒரு சிறப்பான பக்தி, அதாவது சிறப்பான பகுதி என்பதில் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சங்க இலக்கியம்தான் நமக்கு எல்லா வித கொடுத்துருக்கு இல்லையா? ரைட்டு. இதில் ஐங்குறு நூறு என்று ஒரு நூல், சங்க இலக்கியத்தில் ஐங்குறு நூறு, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதி தொற்று ஓங்கு பரிபாடல் இத்திரத்தை இட்டு தொகைன்னு செய்யுள். அதில் ஐங்குறு நூறு. இந்த ஐங்குறு நூறில் குறிஞ்சி பகுதி, குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் 5 திணை. இந்த 5 திணைகளுக்குள்ள குறிஞ்சியும் முதல் திணை. அந்த குறிஞ்சி நிலத்தில் இருக்கிற திணைப்பாடல்கள் கபிலர் அப்படின்ற ஒரு புலவர் எழுதிய, கபிலர் எழுதின பகுதி அது. குறிஞ்சி திணை கபிலர் தான் எழுதியிருக்காரு அந்த குறிஞ்சி திணை பாடல்கள். அதில் இந்த 5 திணைகளில் அந்த முதல் திணையான அந்த குறிஞ்சி என்னும் மலையும் மலை சார்ந்த இடம். குறிஞ்சின்னா மலையும் மலை சார்ந்த இடம் தான் குறிஞ்சி. அந்த குறிஞ்சியில் நிகழ்கிற பகுதிகளில் மலைவாழ் மக்கள், அந்த மக்களுக்குடைய நிகழக்கூடிய காதல் வாழ்வு போக்கினை குறிப்பிடுறதுக்காக தான் இந்த ஐங்குறு நூறில் ஒவ்வொரு திணைக்கும் 100 100 பாட்டாக ஐங்குறு நூறு 5 நூறுகள். அதில் நான் குறிஞ்சி திணையிலேருந்து சில பாடல்களை நான் சொல்கிறேன். அதுதான் இந்த பகுதிக்கு சுருக்கமாக சொல்கிறேன்.
தலைவன் தலைவி களவு மனத்தை, அதாவது களவா முதல் காதலாக இருக்கிறது தான் வந்து முதல் பகுதி. அதில் வந்து களவு பகுதியை சொல்கிறது இந்த குறிஞ்சி திணையில் இந்த முதல் பாட்டு. இதில் அன்னாய் வாழி 10 10ன்னு 10 10 செயலை வந்து கொடுப்பாங்க. அந்த 10 10 10 அது இவரே குறிஞ்சியில் இருக்கிற 10 10 100 பாட்டுகளை வந்து இவர் கபிலர் எழுதியிருக்கார். அதில் சில பாடல்களை நான் சொல்கிறேன். முதல் பாடலாக வந்து அன்னாய் வாழி 10ன்றது ஒரு தொகுதி. அதில் அன்னாய் வாழி வேண்டு அன்னை நீ மற்று யானவர் மறத்தல் வேண்டுதியாயின் கொண்டல் அவரை பூவின் அன்ன, கொண்டல் அவரை பூவின் அன்ன கொண்டலை வெண்டலை மாமடை இடி குடித்து தோன்றல் ஆனாது அவர் மணி மணி தொடுன் குன்றே. அதாவது அந்த தலைவன் இருக்கிறார, அவருடைய ஊர் வந்து மணி எழில், அதாவது மணி எப்படி நிறமாக இருக்கோ அது போல் மணி எழில் குன்றாம். அது மணி எழில் குன்று எப்படி இருக்குன்னா, அந்த அவரைப்பூ வெள்ளையாக இருக்கும், அவரைப்பூக்கள் நிறைய பூத்து அந்த மலையில் வந்து விளையுது. அது பார்த்து அது வந்து மணி எழில் குன்று மாதிரி இருக்கான். அப்படிப்பட்ட இதில் இந்த தலைவன் வந்து தான் வந்து பொருள் தேடுறதுக்காக போகிறான். கல்யாணம் ஆகணுன்றதுக்காக அந்த வேணும்னா துணைக்கு பொருள் வேணும் இல்லையா, அதுக்காக போகிறான். அதற்காக இந்த பாட்டில் அன்னாய் வாழி, அந்த அன்னையே வாழ்க, வேண்டு அன்னை, அந்த அன்னையும் எனக்கு எல்லாத்தையும் கொடுக்கட்டும். நீ மற்று, நீ அதாவது தலைவை பற்றி சொல்கிறான், நீ மற்று யானவர் மரத்தல் வேண்டுதியாயின், என்னை கொஞ்ச நாள் வந்து நீ வந்து பொறுத்து என்னுடைய பிரிவு துயரை பொறுக்க வேணும்னா நீ வந்து வெண்டலை மாமடை கூடி தோன்றல் ஆனது அவர் மணிநெடல் குன்றே. பொருள் தேடி போகக்கூடிய தலைவன் நான் மணந்து கொள்கிறேன் என்று தலைவி வந்து பிரிஞ்சு போகிறான். தலைவி பிரிஞ்சு போகும்போது அந்த பதிவினை தனது துயரம் கொள்பவருக்கு தோழி தான் ஆறுதல் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, அன்னாய் தோழியே நீ வாழ்க, அன்னாய் நீ வாழி. எப்படின்னா அவர் வந்து வருவார், பொருள் குறித்து வருவார். ஆனால் பூவினை போன்ற மெல்லிய மேற்பக்கம் கொண்ட மேகம் என்றதால், அந்த மேகம் வந்து அவரப்பூ மாதிரி வெள்ளையாக இருக்கான், அதை கொண்ட குன்று இருந்தால்தான் அதை வந்து மனிதன் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அத்தனை இதில் இருக்கிற நீ வந்து அவரை மறந்து பிரிந்து இருக்கிறதுக்காக நீ வந்து ஆறுதல் பண்ணி உனக்கு நீ ஆறுதல் சொல்லி வாழ்க அப்படிங்கிறது இந்த பாட்டில் வந்து தோழி வந்து தன்னுடைய தலைவிக்கு சொல்கிறான். இது முதல் பாட்டு. அடுத்து தலைவன் வந்து போகிறான், பொருள் கொண்டு திரும்புகிறான். திரும்பிட்டு மன விஷயத்தை பற்றி பேசணும். தலைவன் வந்து சொல்கிறதுக்காக உடனே என்ன சொல்கிறான், அன்னாய் வாழி வேண்டு அன்னை நம் படப்பை புலவு சேர் துருகல் ஏறி அவர் நாட்டு பூக்கெழுங்குன்றம் நோக்கி நின்று மணிபுரை வயங்கிழை நிலை பெற தனிதற்கும் உரித்தவள் உற்ற நோயே. பிரிவு துயரில் இத்தனை நாள் இருந்த அந்த பிரிவினுடைய நோய் வந்து எப்படி இருக்குன்னா, நீ வந்து அவர் குன்றையேனும் காணுமாறு செய்தால் அந்நோய் தீர்வாள். நீ வந்து அந்த தலைவன் வர்றான், அந்த குன்றை பற்றி சொன்னால் வந்து அந்த நோய் வந்து தீரும். அதை பற்றி சொல்கிறான். அதாவது குண்டுக்கல் புலவு சேர் குறுகல் அப்படின்னா புலால் நாற்றம் சேர்ந்திருக்கும் குண்டுக்கல் இருக்கிற ஒரு குன்று. அந்த குன்றில் கல்லிலே புலால் நாற்றம் உண்டானது, புலால் நாற்றம் இருக்குது. கூட வந்து தெய்வ குற்றம் அதன் மேலிடத்தில் பலியிடுறதுனால தெய்வ குற்றமும் இருக்குது. அதையெல்லாம் தாங்கி இது பண்ணுறதுக்குள்ள அதை குற்றத்தை நீக்கிறதுக்காக பூக்கடு குன்றம் ஒன்று இருக்குது. அங்கேயே பூக்களால் வந்து நெய்யப்பட்ட குன்றம் இருக்குது. அந்த மாதிரி பூக்கள் மரங்கள் நிரம்ப பூத்து வந்திருக்கிற அந்த அந்த மணிபுரை வயங்கிழை என்றது. மணிபுரை வயங்கிழைன்னா அது போல் மணி போன்ற பூக்கள் பூத்திருக்கிற ஒரு இழை போன்ற இடம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மலை சார்ந்த இடம் இல்லையா, இந்த மலையினுடைய வளத்தை வந்து அந்த சொல்கிறாருங்க. இந்த மலையினுடைய வளத்தில் இருக்கிற அந்த படப்பை புலவு செயல் அந்த போய் அந்த மணி தலைவனுடைய அந்த மணி நிழல் குன்றம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீ முதல்ல போய் பாரு. பார்த்தா அந்த தலைவனுடைய இடம் எப்படி இருக்குங்கிறது உனக்கு பார்த்தா ஒரு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் வந்து சொல்கிறாங்க. தோழி வந்து தோழிக்கு பதில் இவர் சொல்கிறாங்க. அடுத்து வந்து அன்னாய் பத்து, அதாவது திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி நெய்யோடு மடக்கிய உடுந்து நூற்றன்ன வலையன் சிலம்பின் தலையது சேலையல் பல் பகைத்தழை வாடும் அன்னாய். அதாவது அன்னையே, நெய்வீட்டு கிண்டிய புழுத்த மாலை கம்பியாக, நெய்விட்டு கிண்டிய மாலை கம்பி, அந்த மாலை கம்பி எப்படி இருக்குன்னா நெய்விட்டு புழுத்த இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கிற அந்த வயங்கிழை வளையத்தில் நூற்றாற்போல எங்கும் வயலை கொடிகள், அந்த கொடிகள், அந்த பயிரில் இருக்கிற கொடிகள்லாம் வயலை கொடிகள், சிலம்பிடை உச்சி பக்கத்தே உள்ள அசோகின் அழகிய அசோக மரத்தினுடைய சுற்றுச்சூழல்லாம் இருக்கும்போது ஒளிர்து அப்படிங்கிறாங்க. இதில் நெய்யொழி மயக்கிய உழுது தன்ன வலையன் சிலம்பின் தலையது செய்யளவும் புகைத்தழையும் வாடும் அன்னாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயலையானது போகும்போது அந்த இடத்துல வந்து உன் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் சொல்லி முடித்த உடனே அடுத்து வந்து கண்ணவிட சொல்லும்னு ஒரு கவிதை. சாரற் புலவின் கொழுந்துணர் நெடும்பழம் இருங்கல் விடரனை வீழ்ந்தன வெற்பிற பெருந்தேன் இறால் கீறும் நாடன் பேரமர் மழைக்கண் கவிழ தன் சீருடை நன்னாட்டு செல்லும் அன்னாய். இப்போ திருமணம் முடிஞ்சு அந்த அம்மா வந்து தலைவன் வீட்டுக்கு போகிறாங்க. அதை வாழ்த்தி அனுப்புறதுக்காக இந்த பாட்டு. அதாவது எப்படின்னா, கொத்து பூந்துணர் கொத்து கொத்து கொத்தான மலர்கள் இருக்கிற இடத்திலிருந்து இந்த கருங்கல் இருக்கிற அந்த சூழல் இருக்கிற தலைவனுடைய இடத்துக்கு நீ போகிற, நீ வந்து குளிர்ச்சியடைந்த அந்த நீர் போல, மழை நீர் போல நீ வந்து நல்ல அந்த நிலத்தெல்லாம் பார்த்து அவனோடு சேர்ந்து உழுது பயிரிட்டு எல்லாம் செஞ்சு அவனுக்கு துணை நிற்குமாறு நீ செல்லுக அப்படின்றது இந்த பாட்டில் சொல்கிறாங்க. இது வந்து இந்த பாட்டு வந்து அன்னாய் பத்து, அதாவது அந்த வயலினுடைய விஷயத்தை சொல்லி முடிக்கிறார். அடுத்து வந்து ராத்திரி வருது. பகல் வந்து வேலையெல்லாம் பண்ணியாச்சு. பகற்குறி, அதாவது இரவுக்குறிக்கு தலைமகன் வந்து வரான். வந்துட்டு கட்டளை என்ன மணிநிற தும்பி இட்டிய குகின்ற துறைவயிர் செயலியர் நட்டை தன்னுணை பின்னர் இயலர் தீங்குடல் ஆம்பலின் இனிய இவ்வுயிரும் புதன் மலர் மாலையும் பிரிவோர் அதனினும் கொடிய செய்குவர் அன்னாய். இரவு வந்துருச்சு, தலைவன் வந்து வரப்போகிறான். ஆனால் அந்த பிரிவு துயர் இன்னும் இருக்குது அவன்கிட்ட. அதனால் உன்னை பார்க்கறதுக்கு வந்து மிக தாமதமாகும். அந்த தாமதத்தையும் வந்து நீங்கள் பொறுத்துக்கோ அப்படிங்கிறத இந்த இரவுக்குறியிலையும் நீ வந்து நீ பொறுத்துக்கோ. மணமகன் வரான் இல்லையா, அவன் வரத்துக்கு வர வரைக்கும் நீ பொறுத்துரு அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் வந்து சொல்லி ஆசி பண்ணி அனுப்புகிறாங்க. இது வந்து இந்த குறள் இருக்குது. இது போல் அம்மா வாழி பத்து அப்படின்னு ஒரு, அதாவது இந்த தலைவன் தலைவன்லாம் சேர்ந்து மனமெல்லாம் நடந்து முடியுது இல்லை, அப்போ வந்து அம்மா வாழி பத்து, அம்மாவுக்கு நன்றி சொல்கிறது. இந்த அம்மாவுக்கு நன்றி சொல்கிறத பற்றி 10 பாடல் இருக்கிறதுனால அது வந்து இந்த பாட்டுக்கு அம்மா வாழி பத்துன்னு வச்சுருக்காங்க. இதில் வந்து அம்மா வாழி தோழி காதலர் பாவ எண்ணெயின் ஆவின் தொலைய நல்லா மேனி பசப்ப செவ்வல் என்ப தம் மலைகெழு நாட்டே.
பிரிவினால் தலைவி வந்து பசலை நிறம் இருக்குது, வாடி இருக்கிறா. அந்த வாடியை வந்து போக்கிறதுக்காக தோழன் வர்றார், அதாவது தலைவன் வரான். அந்த தலைவனை வந்து நீ அம்மா இவ்வளோ நல்லபடியாக நீ அனுப்பிச்சு வை, அந்த பிரிவு அவனை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறத இந்த பொருளை சொல்கிறாரு, இந்த பாட்டில் அது சொல்கிறாரு. அப்புறம் ஏன் அந்த மாதிரி பசலை வந்ததுன்னா, சொன்ன நேரத்துக்கு ஒரு தலைவர் வரல, அதாவது தலைவன் வரல, அதனால பசலை படர்ந்தது அப்படிங்கிற ஒரு விளக்கி ஒரு பாட்டு. அம்மா வாழி தோழி நம்மூர் நனிந்து வந்துரையும் நறுந்தணன் மார்பன் இன்னினி வாராவர் சொல் சின்னரை யோதி என் நுதம்பல் பசப்பதுவே. தோழி, நம் ஊரில் பெரிய செறிந்த தங்குற இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லி தலைவன் சொன்னான், ஆனால் இன்னும் வந்து சேரல. அதனால் வந்து நீ வந்து உன் மேனியில் படர்ந்திருக்கிற அந்த பசலை, அந்த களைப்பு நோய் வந்து பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி தோழி சொல்கிற மாதிரி இந்த பாட்டு. அதே போல் வந்து இன்னொரு நல்ல செய்யுள், ஒரு வழியாக தலைவன் வந்து தலைவியோடு சேர்ந்து இது பண்ணி முடிச்சுட்டு அவர் வந்து தன்னுடைய பொருள் சேர்க்கறதுக்காக மறுபடியும் புறப்படுறார். அப்போ வந்து யாங்கு வல்லுனையோ அப்படின்னு ஒரு பாட்டு. யாங்கு வல்லு நன்னுனையோ ஓங்கல் வெற்ப இரும்பல் கூந்தல் திரிந்திழை அறிவை சிதலை மாவை தேய பசலை பாய பிரிவை நெய்யோ. உயரமான மலையை உடையவனே, யாரு? தலைவன். யாங்குவல் வெண்ணையோ, அதாவது உயரமான மலையை உடைய தலைவனே, கரிய பலவாய கூந்தலையும் கருங்கூந்தல் பலவாய கூந்தலையும் திருதிய இழையுடைய அறிவை இவள் தன் பசலையோடும் மாலை இதை வந்து உனக்காக காத்திருந்து இந்த பசலையை நீக்கிட்ட நீ இப்போ வந்து மறுபடியும் வந்து பொருள் வயின் பிரிந்து போகிற. அப்போ வந்து நீ வந்து எவ்வாறு அவளை வந்து தேற்றுவே தெரியாது, அவளை நன்றாக விதமாக தேற்றிவிட்டு நீ செல்வாய் அப்படின்னு சொல்லி இந்த பொருளை சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய பாட்டுகள் இருக்குது. நேரம் அதிகமாக இருந்தாலும் இதோடு நான் நிறுத்திக்கிட்டேன். இது இன்னொரு முறை வாய்ப்பு கொடுக்கும்போது இன்னும் விரிவாக இதை குறித்து சொல்கிறேன்னா நன்றி, நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பளித்த அகில் ஞானம் ஐயா முகிலன் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
சரியா முடிச்சுட்டா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த கம்பன் கழகத்தில் போகும்போது இலங்கை ஜெயராஜ் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போது சொல்லுவார்கள். நானும் நினச்சேன் ஐயா பேசும்போது என்ன பேச போகிறார், அருள் வாக்குகளையோ அல்லது சிவனுடைய பெருமையோ அல்லது விஷ்ணுடைய பெருமையோ பேச போகிறார் நினைத்தா அவர் அப்படி பேசவில்லை. இதான் இலங்கை ஜெயராஜ் அவர்கள் சொன்னார்கள், நான் தான் துறவி, கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்களெல்லாம் துறவரத்தை மேற்கொள்ளவில்லை, நீங்களெல்லாம் இல்லறவாசிகள், ஆகவே நான் ராமனுடையவும் சீதையினுடைய இல்லற வாழ்க்கையை பற்றி தான் உங்களிடத்தில் சொல்லப் போகிறேன் என்று சொன்னார்கள். அப்படின்னு நெல்லை இலங்கை ஜெயராஜ் அவர்கள் ஒருமுறை நான் இந்த கம்பன் கழகத்திலே பேசினார்கள். அதே போல இவரும் துறவியாக இருக்கிறாரே, துறவரத்தின் பெருமையை பற்றி பேச போகிறார் நினைத்தார். இல்லறத்தின் பெருமையை பற்றி 500 பாடல்களை பற்றி எடுத்து கூறி அதனுடைய கருத்துக்களை நமக்கு அருமையாக எடுத்து சொன்னார். தலைவன் தலைவி வாழ்க்கையும் உண்மையிலேயே அந்த சங்க இலக்கிய பாடல்கள் எல்லாமே உண்மையாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றன. அந்த பாடல்களை பற்றி எடுத்து கூறி நம்மையெல்லாம் ஒரு நல்ல சிந்தனைக்கு வித்திட்ட ஐயா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த நேரத்திலே நமக்கு இந்த சிறந்த வாய்ப்பினை அளித்த அனலேந்தி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இப்படி வாங்க.
நடுப்புறையே இருக்கலாம் ஐயா.
ஒரு நிமிஷம் போட்டோ எடுத்தாச்சா?
இல்லை இல்லை, கொஞ்சம் சென்டர்லேயே வாங்க. சென்டர்ல ரொம்ப தள்ளி போயிட்டீங்களா இன்னும் கொஞ்சம். ஆ ஆ ஆ ஐயா நீங்கள் மறைக்கிறீங்க ஐயா, நீங்கள் மறைக்கிறீங்க ஐயா.
சார் இன்னும் கொஞ்சம் தள்ளிங்க. ஆ ரைட், ஓகே.
ஆ அம்மா நீங்கள் ஏன் பின்னாடி போயிட்டு? ஐயா வாங்க முன்னாடி.
அடுத்து இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்து நாம் குறிப்பிட்ட நேரத்திலே சரியாக 7:24க்கு முடித்து விட்டோம் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். நன்றியுரை சூடும்போது நமக்கு நிகழ்ச்சி சரியாக 7:30 மணிக்கு முடியும். அந்த நன்றியுரை கூற வருகிறார் அஞ்சுகாபதி. 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கின்ற மாணவி. இந்த வருடம் நம்முடைய மாநிலத்திலேயே முதல் மாணவியாக தேர வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த கருத்தை மனதிலே கொண்டிருக்கிறார். அதை போலவே அவர் 10ஆம் வகுப்பிலே மாநிலத்திலேயே முதல் மதிப்பை பெற்ற மாணவியாக வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியிலே நன்றி கூறுவதற்கு அன்போடு அழைக்கின்றேன்.
தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே உன்னை வணங்குகிறேன். இங்கு வருகை புரிந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் நன்றி கூறி வணங்கி தொடங்குகிறேன். ஞாலம் இலக்கிய இயக்கத்தில் இன்றைய நிகழ்வில் தலைமை தாங்கி சிறப்பு செய்து கொடுத்த ஞாலம் இலக்கிய இயக்கம் துணைத் தலைவர் கவிஞர் ராதா ஞானசேகரன் அம்மா அவர்களை ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். இன்றைய நிகழ்வில் முன்னிலை வகித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் வழக்கறிஞர் லயன் பி புதுக்கன் ஐயா மற்றும் சென்னை மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் பொள்ளாச்சி சண்முகநாதன் ஐயா அவர்களை நன்றி
நன்றி கூறிக்கொள்கிறேன்.
கூறிக்கொள்கிறேன். இன்றைய நிகழ்வில் ஐங்குறு நூறு நூல் பற்றி சிறப்புரை நிகழ்த்திய மெய்யியலாளர் கவிஞர் அனலேந்தி ஐயா அவர்களை ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அருமையாக நிகழ்வை நெறியாள்கை செய்து கொண்டிருக்கும் அரசு மேல்நிலை பள்ளி பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் கவிஞர் ஹரி கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்வுக்கு நல்லதொரு வரவேற்புரை வழங்கிய ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் செயலாளர் கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்களை ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். கவிதை கூறிய அனைத்து கவிஞர்களுக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக நன்றியை கூறுகிறேன். ஞாலம் இலக்கிய நிகழ்வுகளை எல்லாம் அழகாக படம் பிடித்து விலையொலியில் பதிவேற்றம் செய்யும் அற்புத பணியை செய்து கொண்டிருக்கும் பொறியியலாளர் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களையும் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியுரையாற்ற எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும்.